வணக்கம். இது வந்து செரி என்று சொல்கிறது, ஆங்கிலத்தில் வந்து செரி, பிரெஞ்சில் செரிஸ் என்று சொல்லுவோம். இந்த மரங்கள்லாம் எங்களோட வீட்டுக்கிட்ட இருக்குது. எங்களுக்கு ஞாபகம் இருக்க, இலங்கையில் நாங்கள் ஊரில் எல்லாம் இதை பிடுங்கி மாமரத்தில் ஏறி சாப்பிட்டது. அதை மாதிரி தான் மாங்கொப்பில் இருந்து பிடுங்கி சாப்பிட்ட மாதிரி தான் எனக்கு நினைப்பு வந்தது. அந்த பச்சையில் பிடுங்கி குத்தி போட்டு சாப்பிட்டோம் நாங்கள். இதுவும் அந்த மெல்லிய இந்த பச்சை பதத்தில் சாப்பிடக்குள்ள இதுவும் நல்லா தான் இருந்தது. இந்தா சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்க, நல்லா இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
இதெல்லாம் அந்த பக்கத்தில் நிறைய இருக்குது
இது அப்படியே ஊறுபட்டு கிடக்கு. அப்பா, இங்கே பாருங்க, நல்லா
பாருங்க. இதில் எடுத்தா போல் உங்களுக்கு காட்டுகிறேன் பாருங்க. நன்றி.
நிறைய காய்ச்சி கிடக்கு, நிறைய. ஆ இந்த இப்போ இந்த சிறுசுகளெல்லாம் வந்து எல்லாம் மண்டைக்கு மரத்துக்கு மேலே ஏறி இருந்து சாப்பிட்டுது.